ஒரு சிறிய கிராமம் ஒன்றில் தியாகு என்ற தச்சன் வாழ்ந்து வந்தான். அவனது மனைவியின் பெயர் சர்மிளா. தியாகு ஏழையாக இருந்தாலும் சிறந்த உழைப்பாளி. அவன் அவ்வப்போது அருகிலுள்ள காட்டிற்கு சென்று நன்கு விளைந்த மரங்களை வெட்டி வருவான். அம்மரங்களில் அழகான மேஜை, நாற்காலி போன்றவற்றை உருவாக்கி அருகிலுள்ள ஊர்களில் விற்று வருவான். தியாகு மிக எளிமையான மனிதனாக இருந்தாலும் அவனது மனைவி சர்மிளா அவனுக்கு எதிர்மாறாக இருந்தாள். அவள் வீட்டு வேலைகளை கூட சரியாக கவனிக்க மாட்டாள். எப்போதும் முகம் பார்க்கும் கண்ணாடி முன்னே அமர்ந்து தன்னை அலங்கரித்துக் கொண்டிருப்பாள். தன்னை எல்லோரும் அழகி என்று அழைக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவள் அவள். ஒரு நாள் வழக்கம் போல் தியாகு காட்டிற்கு மரம் வெட்ட சென்றான். அவனது உழைப்பை அறிந்த வனதேவதை அவன் முன் தோன்றி, மகனே, நீ இத்தனை காலம் உழைத்து வருவதை நான் அறிவேன். நான் உனக்கும் உன் மனைவிக்கும் மூன்று வரங்கள் தருகிறேன். இவ்வரத்தின் மூலம் நீ உன் வாழ்க்கைக்கு தேவையானவற்றை பெற்றுக் கொள்ளலாம். மூன்று முறை மட்டுமே நீ சொல்வது பலிக்கும் என்று கூறிவிட்டு மறைந்தது. வரம் பெற்ற தியாகுவிற்கு மகிழ்ச்சி தாளவில்லை. அவன் அவ்வரங்களின் மூலம் தன் வாழ்க்கைக்கு தேவையானவற்றை பெற நினைத்தான். இருப்பினும் தன் மனைவியின் ஆலோசனைகளை கேட்கலாம் என்று நினைத்து நேராக தன் வீட்டிற்கு ஓடினான். வீட்டிற்கு சென்ற தியாகு தன் மனைவி சர்மிளாவிடம் தான் வரம் பெற்ற செய்தியை மகிழ்ச்சியுடன் கூறினான். பிறகு என்னென்ன கேட்கலாம் என்று ஆலோசனையும் கேட்டான். சர்மிளா அலங்கார விரும்பி அல்லவா? அவள் உடனே முதல் வரமாக நான் இந்த நாட்டிலேயே மிகச்சிறந்த அழகியாக மாறுவதற்கான வரம் கேட்கப் போகிறேன் என்று கூறினாள். தியாகுவிற்கு தன் மனைவியின் யோசனை பிடிக்கவில்லை. வேண்டாம் சர்மிளா, நாம் நம் வாழ்நாளுக்கு தேவையான செல்வங்களை கேட்கலாம் என்று கூறினான். சர்மிளா கணவனின் யோசனையை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவள் தன் விருப்பத்திலேயே பிடிவாதமாக இருந்தாள். அவள் நான் இந்நாட்டின் மிகச்சிறந்த அழகியாக மாற வேண்டும் என்று வேண்டிக் கொண்டாள். மறு நிமிடமே அவள் மிக சிறந்த அழகியாக உருமாறினாள். சர்மிளாவின் செய்கை தியாகுவிற்கு கோபத்தை வரவழைத்தது. சர்மிளா, உனக்கு அறிவில்லையா? ஒரு வரத்தை வீணாக்கி விட்டாயே என்று அவளை திட்டினான். கணவன் தன்னை திட்டியதை கேட்ட சர்மிளாவிற்கு கோபம் வந்தது. அவள் தியாகுவிடம், இனி நான் இங்கு இருக்க மாட்டேன், நான் என் தாய் தந்தையுடன் சென்று வசிக்கப் போகிறேன் என்று சொல்லிவிட்டு புறப்பட்டு சென்றாள். தன் மனைவி தன்னை விட்டு செல்வதைக் கண்ட தியாகுவிற்கு மனதில் வருத்தம் தோன்றியது. அவன் தன் மனைவியை சமாதானம் செய்ய அவள் பின்னாலேயே சென்றான். ஆனால் அவளோ கணவன் பேச்சை கேட்காமல் தாய் வீடு இருக்கும் அடுத்த ஊரை நோக்கி நடை போட்டாள். அவ்வேளையில் அந்நாட்டு அரசன் தன் பரிவாரங்களுடன் யானை மீது அவ்வழியே வந்து கொண்டிருந்தார். அரசர் அவ்வழியே சென்ற சர்மிளாவை கண்டார். அந்நாட்டில் அவளைப் போல ஒரு அழகியை கண்டதே இல்லை. எனவே அரசருக்கு சர்மிளாவை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் உருவானது. அவர் தன் படை வீரர்களை அழைத்து சர்மிளாவை இழுத்து வரும்படி உத்தரவிட்டார். படை வீரர்களும் சர்மிளாவை நோக்கி விரைந்தனர். அவர்கள் சர்மிளாவின் கைகளை பிடித்து அரசரிடம் இழுத்துச் சென்றனர். சர்மிளாவிற்கோ அழுகை வந்தது. கணவனிடம் கோபித்து இவ்வாறு படை வீரர்களிடம் மாட்டிக்கொண்டோமே என்று எண்ணி வருந்தினாள். படை வீரர்களிடம் தன்னை விட்டு விடுமாறு கதறினாள். ஆனால் அவர்கள் அதற்கு சிறிதும் செவி சாய்க்கவில்லை. நடந்தவை அனைத்தையும் தியாகு பார்த்து கொண்டுதான் இருந்தான். தன் மனைவியை படை வீரர்கள் இழுத்துச் செல்வதைக் கண்ட தியாகுவிற்கு என்ன செய்வதென்று புரியவில்லை. திடீரென்று அவனது மனதில் வனதேவதையின் வரம் நினைவிற்கு வந்தது. படை வீரர்களிடமிருந்து தன் மனைவியை விடுவிக்க ஒரே வழி இதுதான் என்று அவன் நினைத்தான். இப்போது என் மனைவி ஒரு குரங்காக மாற வேண்டும் என்று வனதேவதையை மனதில் நினைத்து வேண்டினான் தியாகு. மறு நிமிடமே அவள் ஒரு குரங்காக மாறிவிட்டாள். வனதேவதை தந்த இரண்டாவது வரமும் வீணாகிவிட்டது. படை வீரர்கள் குரங்குடன் அரசரை நெருங்கினர். படை வீரர்கள் ஒரு குரங்கை இழுத்து வருவதைக் கண்ட அரசருக்கு கடுமையான கோபம் வந்தது. அவர், நான் அழகியை இழுத்து வரச் சொன்னேன், நீங்கள் ஒரு குரங்கை பிடித்து வந்திருக்கிறீர்களா என்று கோபத்தோடு கேட்டார். அப்போதுதான் படை வீரர்கள் திரும்பி பார்த்தனர். அவர்கள் கையில் அகப்பட்டிருந்தது குரங்கு என்பது அவர்களுக்கும் தெரிந்தது. குரங்கை கண்ட அதிர்ச்சியில் அவர்கள் கைகளை விடுவித்தனர். இதுதான் தக்க சமயம் என்று எண்ணிய குரங்கு அருகில் இருந்த காட்டுக்குள் ஓடி தப்பியது. தான் கண்ட அழகி எப்படியோ தப்பித்து விட்டாள் என்பதை அறிந்த அரசரும் தன் பரிவாரங்களுடன் வந்த வழியே சென்றார். தியாகுவிற்கோ இப்போது வேறு கவலை முளைத்தது. குரங்காய் மாறி காட்டுக்குள் ஓடிய தன் மனைவியை மீட்க வேண்டும் என்பதே அந்த கவலை. அவன் மீண்டும் வனதேவதையை மனதில் நினைத்து, குரங்காய் மாறிய என் மனைவி மீண்டும் பெண் உருவில் என்னிடம் வந்து சேர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டான். சிறிது நேரத்தில் காட்டுக்குள்ளிருந்து தியாகுவின் மனைவி சர்மிளா நடந்து வந்தாள். மீண்டும் தன் மனைவியை கண்ட தியாகுவின் மனதில் நிம்மதி தோன்றியது. ஆனால் வனதேவதை தந்த மூன்று வரங்களும் வீணாகிவிட்ட வருத்தமும் அவனுக்குள் எழவே செய்தது. தியாகுவிடம் வந்து சேர்ந்த சர்மிளா, என்னை மன்னித்து விடுங்கள். நீங்கள் சொன்னது போல் வனதேவதை அளித்த மூன்று வரங்களையும் நம் வாழ்க்கைக்கு தேவையானவற்றை பெறுவதற்கு பயன்படுத்தி இருக்கலாம். அதற்கு மாறாக நான் உங்கள் யோசனையை கேட்காமல் அழகியாக வேண்டும் என்ற பிடிவாதத்தில் மூன்று வரங்களையும் வீணாக்கி விட்டேன். என்னை மன்னித்து விடுங்கள். இனி கண்ணாடி முன்னே அமர்ந்து எப்போதும் அலங்காரம் செய்து கொண்டிருக்க மாட்டேன். என் உருவத்தை பற்றி கவலைப்பட மாட்டேன். உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வேன் என்று உறுதி கூறினாள். தியாகுவும் தன் மனைவி திருந்தியதை அறிந்து மகிழ்ச்சியுற்றான். அவன் தன் மனைவியோடு தன் குடிசைக்கு திரும்பிச் சென்றான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலனா மறக்காம லைக் பண்ணிடுங்க. முன்னொரு காலத்தில் ஒரு அழகிய கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தின் பெயர் மணலூர். மணலூரில் இரண்டு நண்பர்கள் இருந்தனர். ஒருவன் பெயர் மணி, இன்னொருவன் பெயர் வேலன். மணியும் வேலனும் எந்த வேலை கிடைத்தாலும் அதை உற்சாகமாக செய்து சிரித்து மகிழ்ந்து வாழ்ந்தனர். ஒரு நாள் கடும் வறட்சி ஊரை பிடித்தது.
மக்கள் தவித்தனர். மணி வேலனை பார்த்து, நண்பா, இந்த வறட்சியில் இங்கே வாழ்க்கை கஷ்டமாகிவிட்டது. பட்டணத்திற்கு போய் நல்ல வேலை தேடி பணம் சம்பாதிப்போம் என்றான். வேலன் கண்களை மலர வைத்து, ஓஹோ, பட்டணத்தில் பொற்காசு மழை பொழியுமா? சரி, கிளம்புவோம் என்று சிரித்தான். இருவரும் ஒரு மூட்டையில் துணி, கொஞ்சம் உணவு எடுத்துக்கொண்டு மணலூரை விட்டு பட்டணத்தை நோக்கி பயணமானார்கள். வழியில் வேலன் ஒரு குச்சியை எடுத்து காற்றில் ஆட்டி, இதுதான் என் செங்கோல், இனி பட்டணத்தில் நான் ராஜா என்று கூறி மணியை சிரிக்க வைத்தான். பட்டணத்தில் இருவருக்கும் நல்ல வேலைகள் கிடைத்தன. மணி ஒரு பெரிய வணிகர் வீட்டில் கணக்கு எழுதும் வேலை பெற்றான். வேலன் ஒரு பட்டு வியாபாரியின் கடையில் உதவியாளராக சேர்ந்தான். இருவரும் உழைப்பால் பணம் சம்பாதித்து கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்தனர். ஒரு மாலை பட்டணத்து மக்கள் நடமாடும் வீதியில் அமர்ந்து வேலன் மணியிடம் கூறினான், நண்பா, இந்த பட்டணத்தில் நாம் புது மனிதர்களாக மாறிவிட்டோம். நம் மணலூருக்கு போய் நமது புது அந்தஸ்தை காட்ட வேண்டாமா? மணி சிரித்தபடி, சரி போகலாம். ஆனால் நான் என் ஊர் நண்பர்களுக்கு பரிசுகள் வாங்கிச் செல்ல விரும்புகிறேன். அவர்கள் மகிழ்ச்சியாக இருந்தால் அதுவே எனக்கு மகிழ்ச்சி என்றான். வேலன் முறைத்து, பரிசா? அது பழைய காலம். நாம் விலையுயர்ந்த பொருள் வாங்கி நம்மை பெருமையாக காட்ட வேண்டும் என்று உரக்க கூறினான். மணி, நண்பா, அந்தஸ்து என்பது பொருளில் இல்லை, மனதில் இருக்கிறது என்று புன்னகைத்தான். ஆனால் வேலன் அதை கேட்கவில்லை. மறுநாள் மணி தன் பத்து நண்பர்களுக்கு நூறு ரூபாய்க்குள் சிறு பரிசுகள் வாங்கினான். மரவேலை பொம்மைகள், புத்தகங்கள். வேலன் அதை பார்த்து, இவை ஊராரை ஆச்சரியப்படுத்துமா? நாம் ஒரு பகட்டான விலையுயர்ந்த பொருள் வாங்க வேண்டும் என்று கூறி மணியை கடைத்தெருவுக்கு இழுத்து சென்றான். அங்கே ஒரு துணி வியாபாரி கூவிக்கொண்டிருந்தான். என் பட்டுச்சட்டை உலகமே வியக்கும். தங்க இலைகள், வெள்ளி ஜரிகைகள், முத்து அலங்காரங்கள். இதற்கு பத்தாயிரம் மதிப்பு. ஆனால் ஆயிரம் ரூபாய்க்கு தருகிறேன். வேலன் கண்கள் பளபளத்தன. இதுதான் நமக்கு வேண்டிய பொருள் என்று உற்சாகமாக கூறினான். மணி ஆச்சரியமாக, ஒரு சட்டைக்கு ஆயிரம் ரூபாயா? இது தேவையா வேலா என்று கேட்டான். ஆனால் வேலன், குறைத்து விடு என்று வியாபாரியுடன் பேரம் பேசினான். வியாபாரி ஒரு பைசா கூட குறைக்க மறுத்துவிட வேலன் தன் தொள்ளாயிரம் ரூபாயை எடுத்து மணியிடம் நூறு ரூபாய் கடன் வாங்கி சட்டையை வாங்கினான். இதை யாருக்கு பரிசாக கொடுக்கிறாய் என்று மணி கேட்க, வேலன் மார்பை நிமிர்த்தி, யாருக்கும் இல்லை. இதை நான் அணிந்து மணலூரில் நடப்பேன். ஊரார் என் பெருமையை பார்த்து வியப்பார்கள் என்று கூறினான். மணி தலையை ஆட்டி, என்னவோ நண்பா, இந்த ஆயிரம் ரூபாய் செலவு உனக்கு பின்னால் வருத்தமாக மாறலாம் என்று எச்சரித்தான். மணலூருக்கு திரும்பிய நண்பர்கள் ஊர் எல்லையில் நின்றனர். வேலன், நான் இந்த குளத்தில் குளித்து புது சட்டையை அணிந்து பெருமையுடன் ஊருக்குள் வருவேன், நீ முன்னால் செல் என்றான். மணி ஊருக்குள் சென்று நண்பர்களை சந்தித்து அவர்களுக்கு பரிசுகளை அளித்தான். மணி, நீ பட்டணத்தில் பெரிய மனிதனாகிவிட்டாய். ஆனால் இந்த பரிசுகள் எங்களை மகிழ்ச்சியடைய வைத்தன என்று ஊரார் மகிழ்ந்தனர். வேலன் எங்கே என்று கேட்டனர். மணி, அவன் ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு பகட்டு சட்டை வாங்கி பின்னால் வருகிறான் என்று சிரித்தான். வேலன் குளித்து பளபளக்கும் சட்டையை அணிந்து மயில் தோகை விரித்து நடப்பது போல ஊருக்குள் நுழைந்தான். ஊரார் அவனை சூழ்ந்து, எங்கே அந்த ஆயிரம் ரூபாய் சட்டை என்று கேட்டனர். வேலன், இதோ நான் அணிந்திருக்கிறேன் என்று பெருமையாக காட்டினான். ஆனால் ஒருவன் சிரித்து, இதுவா, இது ஏதோ பகல் வேஷக்காரனின் உடை போல உள்ளதே என்றான். மற்றொருவன், யாரோ உன்னை நன்றாக ஏமாற்றி விட்டார்கள் என்று கேலி செய்தான். வேலன் அதிர்ச்சியடைந்து, மணி, நீயே சொல், இந்த சட்டையை நான் ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கவில்லையா என்று கேட்டான். மணி ஆமாம் என்று ஒப்புக்கொள்ள ஊரார் மணியை பார்த்து, என்ன மணி, உன் நண்பன் ஏமாறுவதை வேடிக்கை பார்த்தாயா என்று கேட்டனர். வேலன் விரக்தியுடன், இதில் மணியின் தவறு இல்லை, நான் தான் இதை வாங்கினேன். ஆனால் மணி முன்னமே இதை பற்றி சொல்லிவிட்டதால் நீங்கள் இதை எதிர்பார்த்து ஏமாற்றம் அடைந்தீர்கள் என்று கூறினான். அதன் பின் வேலன் அந்த சட்டையுடன் ஊர் தெருக்களில் அலைந்தான். ஆனால் யாரும் சட்டையை பற்றி பேசவில்லை. எப்படி இருக்கிறது என் சட்டை என்று கேட்டால் பரவாயில்லை, சுமார்தான் என்று சலித்துக் கொண்டனர். வேலன் மனம் உடைந்து போனான். இரு நாட்கள் மணலூரில் தங்கிய பின் நண்பர்கள் பட்டணத்திற்கு திரும்பினர். ஊரார் மணியிடம் வேலனை பத்திரமாக பார்த்துக்கொள் என்று கூற, வேலனிடம் மணி சொல்வதை கேள், நல்லவனாக இரு என்று அறிவுரை கூறினர். வழியில் வேலன் கோபமாக, மணலூர்காரர்கள் சுயநலமானவர்கள், நீ பரிசு கொடுத்ததால் உன்னை மதித்தார்கள், நான் எனக்காக சட்டை வாங்கியதால் என்னை இகழ்ந்தார்கள் என்று கூறினான். மணி அமைதியாக, வேலா, நீ பிறர் புகழ்ச்சிக்காக ஆயிரம் ரூபாவை செலவு செய்தாய். ஆனால் பத்து ரூபாயில் பரிசு வாங்கி மற்றவர்களை மகிழ்ச்சியடை செய்திருந்தால் உனக்கு மதிப்பும் மகிழ்ச்சியும் கிடைத்திருக்கும். பிறரை இகழ்வதற்கு முன் உன்னை புரிந்து கொள் என்று கூறினான். வேலனுக்கு தன் தவறு புரிந்தது. அன்றிலிருந்து ஆடம்பரத்தை விடுத்து மற்றவர்களுக்கு கொடுத்து மகிழும் பண்பை கற்றுக்கொண்டான். மணியும் வேலனும் மணலூருக்கு மீண்டும் செல்லும் போது இருவரும் இணைந்து ஊராருக்கு பரிசுகள் வாங்கி மகிழ்ச்சியை பகிர்ந்தனர். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிவுல வலது ஓரத்துல வர கட்டத்துல இன்னும் சூப்பரான கதை இருக்கு, அதையும் பாருங்க, நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.